வணக்கம் live Chennai dot com viewers. Chennai to Hyderabad bullet rail பிளானில் மெகா ட்விஸ்ட். இந்த பாதையில் புதியதாக இரண்டு முக்கிய ரயில் நிலையங்கள் அமையப்பட உள்ளன. சென்னைக்கும் ஹைதராபாத்துக்கும் இடையிலான இந்த பயணம் பனிரெண்டு மணி நேரத்திற்கு பதிலாக விரைவில் இரண்டு மணி நேரமாக குறையப்பட உள்ளது. இதை பற்றிய முழுமையான தகவலை இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். தென்னிந்தியாவின் இரண்டு முக்கிய நகரங்களான சென்னை மற்றும் ஹைதராபாத்தை இணைக்கும் அதிவேக புல்லட் ரயில் திட்டம் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. சுமார் எழுநூத்தி எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் தூரத்தை கடக்கும் இறுதி வழித்தட அறிக்கையை தெற்கு ரயில்வே தற்போது தமிழ்நாடு அரசிடம் சமர்ப்பித்துள்ளது. இந்த திட்டம் நிறைவேறினால் தற்போது பனிரெண்டு மணி நேரம் எடுக்கும் சென்னை டு ஹைதராபாத் பயண நேரம் வெறும் இரண்டு மணி நேரம் இருபது நிமிடங்களாக குறையும். ஆரம்பத்தில் ஆந்திராவின் குடூர் வழியாக இந்த ரயில் பாதை திட்டமிடப்பட்டிருந்தது. இருப்பினும் தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று தற்போது இந்த வழித்தடம் மாற்றியமைக்கப்பட்டு திருப்பதி வழியாக செல்ல இருக்கிறது. தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு அமையவிருக்கும் இந்த பாதையில் இரண்டு முக்கிய ரயில் நிலையங்கள் அமையப்பட உள்ளன. மீஞ்சூர் அருகில் சென்னை வெளிவட்ட சாலையில் விரைவான ஒப்புதலுக்கான கோரிக்கை இந்த வார தொடக்கத்தில் தெற்கு ரயில்வே மாநில போக்குவரத்து துறைக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. அதில் வழித்தடம் மற்றும் நிலையங்கள் அமைப்பதை விரைந்து இறுதி செய்யுமாறும் நிலம் கையகப்படுத்துவதற்கான ஒப்புதலை அளிக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. நில சர்வே பணிகளில் தாமதத்தை தவிர்க்க மாநில அதிகாரிகளுடன் இணைந்து கள ஆய்வுகளை மேற்கொள்ளவும் ரயில்வே திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்த மொத்தம் இருநூத்தி இருபத்தி மூன்று புள்ளி நாற்பத்தி நாலு ஹெக்டேர் நிலம் தேவைப்படும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. வனத்துறைக்கு சொந்தமான இடங்களை தவிர்த்துவிட்டு செல்லும் வகையில் இந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதால் சுற்றுச்சூழல் அனுமதிகளை எளிதாக பெற முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புல்லட் ரயில் பாதை அறுபத்தைந்து சாலைகள் மற்றும் இருபத்தி ஒன்று உயர் மின்னழுத்த மின்சார அமைப்புகளை கடந்து செல்லும். இந்தியாவில் தற்போது மும்பை டு ஹைதராபாத் இடையிலான புல்லட் ரயில் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. சில காரணங்களால் கட்டுமானத்தில் தாமதம் ஏற்பட்டாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் இந்த சேவை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து தென்னிந்தியாவில் இரண்டு முக்கிய புல்லட் ரயில் வழித்தடங்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. ஒன்று சென்னை டு ஹைதராபாத், மற்றொன்று ஹைதராபாத் டு பெங்களூர். இந்த இரண்டு திட்டங்களின் முக்கிய நோக்கம் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் வளர்ந்து வரும் பொருளாதார மையங்களை இணைப்பது தான். தமிழக அரசு அனுமதி அளித்த ஒரு மாதத்திற்குள் இந்த இறுதி வழித்தட அறிக்கை முடிக்கப்பட்டு திட்ட பணிகள் வேகம் எடுக்கும் என சென்னை ஒருங்கிணைந்த பெருநகர போக்குவரத்து ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆதலால் மக்களே, சென்னை ஹைதராபாத் புல்லட் ரயில் பிளானை பற்றிய உங்களது கருத்துக்களை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.